அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்துல உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்களும் திருப்பங்களும் நிகழப்போகுதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த மாதத்துல கிரகநிலை அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் சூரியன் மகர ராசியிலையும், செவ்வாய் ஜனவரி 16ஆம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாரார். புதன் பகவான் ஜனவரி 17ஆம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாரார். குரு பகவான் மாதம் முழுவதுமே மிதுன ராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய போறார். சுக்கிரன் மகர ராசியில சஞ்சாரம் செய்வார். பிப்ரவரி 6ஆம் தேதி அன்னைக்கு கும்பராசிக்கு பெயர்ச்சியாவார். சனி பகவான் மாதம் முழுவதும் மீன ராசியிலையும், ராகு பகவான் கும்ப ராசியிலையும், கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல என்னென்ன விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்கிறத இனி பார்க்கலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் 3 4ஆம் பாதங்கள், திருவாதிரை 1 2 3 4ஆம் பாதங்கள், புனர்பூசம் 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல உங்க ராசியிலேயே குரு பகவான் 7, 10க்குரிய கிரகம் உங்க ராசியில சஞ்சாரம் செய்றார். இது சிறப்பான அமைப்பு தான். 7க்குரியவர் லக்னத்துல இருக்கிறதுனால எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதுக்கு சொல்யூஷனும் தீர்வும் நிச்சயமா கிடைச்சிரும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும், குலதெய்வ அருள் கிடைக்கும். ஆனா ராசி அதிபதி அஷ்டமஸ்தானத்துல இருக்கார். 4 கிரக இணைவு அஷ்டமஸ்தானத்துல இருக்கு. வலிவேதனை, துக்கம், துயரங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானமான 8ஆம் இடத்துல உங்க ராசி அதிபதி உட்பட சஞ்சாரம் செய்யறது சில தாக்கத்தை ஏற்படுத்த தான் செய்யும். உடல் நலம் ரீதியா உடல் நலம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் அக்கறை இந்த மாதத்துல எடுத்துக்கணும். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு சார்ந்த நெகட்டிவ் சார்ந்த விஷயங்களுக்குள்ள இந்த மாதத்துல அவசரப்பட்டு ஈடுபடக்கூடாது. இந்த மாதத்துல நீங்க மத்தவங்களுக்கு நல்லதே சொன்னா கூட அதை தப்பா எடுத்துப்பாங்க. நீங்க பேசுனதை உங்களுக்கு எதிராகவே திருப்பி விடுவாங்க. நீங்க எதை செஞ்சாலுமே எதிர்வினையாற்றக்கூடிய தன்மை இருக்கிறதுனால எதிலும் கொஞ்சம் பொறுமை, நிதானம்ங்கிறது அவசியம் தேவை. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல எந்த தடையும் இருக்காது. உங்க ராசியிலேயே குரு இருக்கிறதுனால, தனக்காரகன் குரு உங்க ராசியிலேயே இருக்கிறதுனால தன வருமானம்ங்கிறது இருக்கும். ஏதோ ஒரு ரீதியில ஏதோ ஒரு வகையில பொருளாதாரம் வந்துடும். ஆனா பொருளாதாரத்தை கையாளும் விஷயத்துல கவனமா இருக்கணும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். கோபம், ஆக்ரோஷம்ங்கிறது இந்த மாதத்துல சற்று கூடுதலா இருக்கும். ஏன்னா உச்ச செவ்வாயோட உங்க ராசி அதிபதி இணைந்த நிலையில இருக்கிறதுனால, அதுவும் அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறதுனால கோபம், ஆக்ரோஷம்ங்கிறது இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகமாவே வரும். முடிஞ்ச வரைக்கும் கோபத்தை குறைச்சிக்கிட்டு எல்லா இடத்துலையும் அனுசரித்து செல்ல முயற்சி பண்ணுங்க. இந்த மாதத்துல நீங்க எதை புதுசா செஞ்சாலுமே கொஞ்சம் யோசிச்சுதான் செய்யணும். அவசர கதியில எந்த விஷயத்தையும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் யோசிக்கிற மாதிரியான நிலை இருக்கக்கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கணும். புதிய விஷயங்கள் பண்ணும்போது ஒரு முறைக்கு இருமுறை நல்லா யோசிச்சு செய்யணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. மூன்றாம் இடம் மனசை குறிக்கக்கூடிய இடம். எட்டாம் இடம் கன்ஃபியூஷனை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். பயணம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த மாதத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். சிறுதூர பயணங்கள் இந்த மாதத்துல நிறைய பேர் மேற்கொள்வீங்க. மூன்றாம் இடம் சிறுதூர பயணங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானாதிபதி சூரியனும் அஷ்டமஸ்தானத்துல தான் இருக்கார். நான்காம் அதிபதியும் அஷ்டமஸ்தானத்துல தான் இருக்கார். அதனால இந்த மாதத்துல நிச்சயமா சிறுதூர பயணங்கள் அடிக்கடி மேற்கொள்ளக்கூடிய சூழலை கொடுக்கும். ஆனா பயணங்கள் மேற்கொள்ளும் போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது தேவையில்லாத கவனச்சிதறலுக்கு இடம் கொடுக்காம கவனமா வண்டி வாகனங்களை கையாளணும். குறிப்பா இரவு நேர பயணத்தை முற்றிலுமா தவிர்க்க முயற்சி பண்ணுங்க. ஆறாம் அதிபதியோட இணைந்த நிலையில உங்க ராசி அதிபதி அஷ்டமஸ்தானத்துல இருக்கார். குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை, ஆபீஸ் டென்ஷன், இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டே வண்டி வாகனங்கள் ஓட்டாதீங்க. வாகன காரகனான சுக்கிரனும் அஷ்டமத்துல மறைஞ்சிருக்கார். வாகன ஸ்தானாதிபதி புதனும் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கார். அப்ப ஸ்தானாதிபதியும் காரக கிரகமும் எட்டுல மறைஞ்சிருக்கும் போது வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது தொந்தரவுகள் ஏற்படுத்தலாம். அதனால வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையோட செயல்படணுங்கிறத மனசுல ஆழமா பதிய வச்சுக்கோங்க. ஐந்துக்குரிய சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கிறதுனால காதலர்களுக்கிடையே இந்த மாதத்துல சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து போகும். முடிஞ்ச வரைக்கும் காதலிக்கிறவங்க ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. உங்க காதல்ல ஏதாவது பிரச்சனைகள் இந்த மாதத்துல ஏற்படலாம். உங்க காதலை பெற்றோர்கள் கிட்ட சொல்ல போறீங்கன்னா அதுக்கு இது சாதகமான நேரம் கிடையாது. கொஞ்சம் அவசரப்படாம நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. இது எது வரைக்கும்னா தை மாதம் 23ஆம் தேதி வரைக்கும், அதாவது பிப்ரவரி 6ஆம் தேதி வரைக்கும். பிப்ரவரி 6ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துல போவார். குழந்தை ஸ்தானாதிபதி, காதல் ஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்துக்கு போறது. அதே மாதிரி குரு பார்வையில சுக்கிரன் இருக்கிறதுங்கிறது யோகமான அமைப்பா இருந்தாலும் இங்க ராகு இணைவுங்கிறது இருக்கிறதுனால காதலர்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகணுங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கணும். குழந்தைகள் உங்க பேச்ச கேட்கல, குழந்தைகளுடைய நலன் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமா இல்லை, இது எல்லாமே பிப்ரவரி 6ஆம் தேதிக்கு பிறகு சரியாகும். குழந்தைகளுடைய சுபகாரியம் சார்ந்த முயற்சிகளுக்கும் பிப்ரவரி 6ஆம் தேதிக்கு பிறகு வெற்றி கிடைக்கும். நிறைய மிதுனராசி அன்பர்களுடைய வீட்டுல குழந்தைகள் சார்ந்த வகையில சுபகாரியங்கள் பிப்ரவரி 6ஆம் தேதிக்கு பிறகு நிகழும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பா மாத துவக்கத்துல குழந்தைகளை நீங்க அதிகமா மோட்டிவேட் பண்ணணும். அவங்கள அதிகமா ப்ரெஷர் பண்ணாம அவங்க போக்கிலேயே விட்டு பிடிக்க முயற்சி பண்ணுங்க. படிக்கும் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல மோட்டிவேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். திட்டுனீங்கன்னா உங்க பேச்சை அவங்க கேட்க மாட்டாங்க. அது உங்களுக்கும் மன வருத்தம், அவங்களுக்கும் கஷ்டம். அதனால அன்பா புரிய வைக்க முயற்சி பண்ணுங்க. ஆறுக்குரிய செவ்வாய் அஷ்டமஸ்தானத்துல உச்சம். ருண ரோக சத்ருஸ்தானாதிபதி உச்சம். ருணம்னா கடன், ரோகம்னா வியாதி, சத்ருன்னா பகைவர்கள். ஆறாம் அதிபதி உச்சமானா ஆறாம் அதிபதி வலுத்தா கடன், நோய், எதிர்ப்பு, பகையை அதிகப்படுத்தலாம். இந்த மாதத்துல நெகட்டிவ் விஷயங்களை அடியோட மறந்துருங்க.
எதையுமே பாசிட்டிவா அணுக முயற்சி பண்ணுங்க. உங்க எதிரி இந்த மாதத்துல வலிமையா இருக்காங்கங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். எதிரியினால சில தொந்தரவுகள் இந்த மாதத்துல ஏற்படலாம். அதே சமயத்துல வெற்றிங்கிறதும் நிச்சயம் இருக்கும். 6ஆம் இடம் வேலையை குறிக்கக்கூடிய ஸ்தானம். வேலை சார்ந்த வகையில அனுகூலமான சூழல்ங்கிறது இருக்கும். ஆனா எதிரிகள் கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும். புதிய கடன் சார்ந்த விஷயங்களுக்குள்ள ஈடுபடக்கூடாது. ஏன்னா 6ஆம் இடம் வலுக்கும் போது கடனை வலுக்கலாம், கடனை அதிகப்படுத்தலாம், கடனை வளர்க்கும். அதனால புதிய கடன் வாங்கும்போது கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. பெரிய பட்ஜெட்ல கடன் வாங்க வேண்டாம். கடன் வாங்கியே ஆக வேண்டிய சூழல் இருந்தாலுமே அத்தியாவசியமான விஷயங்களுக்கு மட்டும் கடன் வாங்குங்க. ஆடம்பர விஷயங்களுக்கு கடன் வாங்காதீங்க. கடன் எல்லை மீறி போக வேண்டாம். விரலுக்கேற்ற வீக்கம்ங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு பெரிய பட்ஜெட்ல கடன் வாங்க வேண்டாம். நிறைய மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்துல புதிய வேலை வாய்ப்புங்கிறது கிடைக்கும். வேலை சார்ந்த விஷயம் இந்த மாதத்துல யோகம். நிறைய பேருக்கு மருத்துவத்துறையில ஈடுபாட்டை அதிகப்படுத்தும். நிறைய பேர் டாக்டருக்கு படிக்கணும், நர்சிங் படிக்கணும், இப்படி ஆர்வத்தோட செயல்படுவீங்க. ஒரு சிலர் மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களை தோண்டி எடுக்க முற்படுவீங்க. கவுன்சிலிங் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்துல நல்ல வளர்ச்சி முன்னேற்றம் இருக்கும். மற்றவங்களுக்கு ஒரு வழின்னா அதை கரெக்டா கைட் பண்ணி ப்ராப்பரா கொண்டு போவீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு வழின்னும் போது அதை கேட்கறதுக்கு யாரும் ஆள் இருக்க மாட்டாங்க. 7ஆம் அதிபதி உங்க ராசிலேயே இருந்து 7ஆம் இடத்தையும் பார்க்கிறார் குரு பகவான். அதனால தை மாதத்துல திருமணம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப சாதகமான அமைப்புங்கிறது இருக்கும். நீண்ட காலமா திருமணமாகாத மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல திருமணம் கைகூடி வரும், திருமணமாகும். பாக்கியாதிபதி 10ஆம் இடத்துல இருக்கார். தொழில் ரீதியா ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த பிரச்சனைகளை இப்ப பேசி தீர்த்துக்கலாம். 8க்குரியவரும் சனிதான், பாக்கியாதிபதியும் சனிதான். அதனால ஒரு பாக்கியத்தை அனுபவிக்கிறதுக்கு போராட வேண்டிய சூழல் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். எதுலையுமே வெற்றிங்கிறது கிடைக்கும், ஆனா போராடாம கிடைக்காது. ஒரு முயற்சியில முடிய வேண்டிய விஷயங்கள் 2-3 முறை முயற்சி செஞ்சாதான் கிடைக்கும். ஏற்கனவே முயற்சி ஸ்தானாதிபதி சூரியன் அஷ்டமஸ்தானத்துல மறைந்த நிலையில இருக்கார். அதனால எடுக்கும் முயற்சிகள்ல சின்ன சின்ன தடை வந்தாலும் துவண்டு போகாம மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணுங்க. நிச்சயம் முயற்சியில வெற்றி கிடைக்கும். ஒரு பாக்கியத்தை அனுபவிக்கணும்னா கூட அவமானங்களை சந்திச்சுதான் பாக்கியங்களை அனுபவிக்க, ஒரு பாக்கியங்களை அனுபவிக்கணும்னா அவமானங்களை சந்திச்சாதான் பாக்கியங்களை அனுபவிக்க முடியும். இந்த மாதத்துல அவமானங்கள் இல்லாம மிதுன ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை நகராது. நிச்சயம் ஏதாவது ஒரு அவமானத்தை சந்திக்கிற மாதிரியான நிலையை கொடுக்கும். இந்த மாதிரியான ஒரு அடி வந்துச்சு, இந்த மாதிரியான பிரச்சனையை நான் சந்திச்சேன், இந்த அவமானத்தை நான் பார்த்தேன், அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு வந்தேன், இப்படி முன்னேறி வந்தேன் அப்படின்னு நிறைய மிதுனராசி அன்பர்கள் தை மாதம் முடியும் போது சொல்வீங்க. ஒரு நல்ல விஷயம் நடக்கணும், நல்ல விஷயம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது இல்லையா? அந்த கஷ்டம்ங்கிறது சற்று அவமானமா உங்களுக்கு தெரியும். அவமானம் படும்போது தெரியும், ஆனா அந்த வெற்றி கனியை அடைஞ்ச பிறகு அது பெரிய கஷ்டமா உங்களுக்கு நிச்சயமா தெரியாது. மாத துவக்கத்துல 4 கிரகங்கள் அஷ்டமஸ்தானத்துல இருக்கும்போது ஆரம்ப காலகட்டத்துல கொஞ்சம் வலியை கொடுக்கிற மாதிரி கொடுக்கும். அப்புறம் கண்டிப்பா சரியாயிடும். குறிப்பா குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும். நேரா 4 கிரகங்களும் தன குடும்ப வாக்குஸ்தானமான 2ஆம் பாவகத்தை பாக்குறாங்க. செவ்வாய் கோப கிரகம் சூரியனோட இணைந்த நிலையில இருக்கார். அதனால ரொம்ப அதிகமா கோபப்படுவீங்க. அது குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட அதிகமா கோபத்தை காட்டுவீங்க. அதை முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கணும். ஈகோவை இந்த மாதத்துல குறைச்சிக்கணும். கோபத்தை குறைச்சிக்கிட்டாலே பெரிய அளவுல பிரச்சனைகள் எதுவும் இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்காது. இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு.
இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, வரக்கூடிய தை மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது ஜனவரி 25ஆம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு பிறந்த நாள். அந்த தினத்துல சூரிய பகவான் வழிபாடு செய்யறது மிகப்பெரிய வளர்ச்சி முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெற்றுக் கொடுக்கும். இந்த தினத்துல தை மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு நவகிரகங்களில் இருக்கும் சூரிய பகவானுக்கு சிவப்பு நிற வஸ்திரம் சாற்றி சிவப்பு நிற மலர்களால் அர்ச்சனை செய்து 9 தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது சூரியனால ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் வெகுவா குறைந்து வளர்ச்சி முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில மிக சிறப்பா இருக்கும். முடிஞ்சா கோதுமையினால செய்யப்பட்ட உணவுப் பொருட்கள் தானம் பண்றது இன்னுமே கூடுதல் விசேஷ பலன்களை பெற்றுக் கொடுக்கும்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும்.
அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.